Dream Chennai நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களே, விழுப்புரம் மாவட்டத்தில் செம்மங்குப்பத்தில் ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு செயல் நடந்திருக்கு. ரயில்வே கேட்டை கடக்கும்போது வேன் மேலே ரயில் வந்து மோதி இருக்கு. இது யாருடைய தவறு? டிரைவருடைய தவறு தான். ஏன்னா ஏழரை மணிக்கு அவர் வந்து அர்ஜென்ட்டாக வண்டி எடுத்திருக்கலாம். ஸோ எல்லா குழந்தைங்களும் வந்து ஒம்பது மணிக்குள்ளே இல்லை எட்டரை மணிக்குள்ளே கூட்டு போய் அவரை விடணும். அந்த ஒரு வேகத்தில் நிதானம் இல்லாமல் கவனிக்காமல் வண்டி எடுத்ததுனால தான் இந்த விபத்து நடந்திருக்கு அப்படின்றது தான் என்னுடைய வாதம். எனிவே நேயர்களே, இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே. இது வந்து டிரைவர் சங்கருடைய தவறு மட்டும் கிடையாது. ரயில்வே துறை வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் வந்து ஒரு சுரங்கப்பாதையை அமைக்கிறதுக்கு உத்தரவு போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செவி சாய்க்கல. அங்குள்ள கலெக்டர் வந்து ரயில்வே துறை என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு செவி சாய்க்காதனால தான் இன்னைக்கு இந்த கோர விபத்து நடந்திருக்கு அப்படின்றது தான் Dream Chennai பத்திரிகையின் வாயிலாக மக்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். அதாவது ஒவ்வொரு கலெக்டரும் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, அந்த நகரத்தில் அந்த மாவட்டத்தில் என்ன வேலைகள் இருக்குது அப்படின்றத முதல்ல எடுத்து செய்யணும். அவங்க தான் ஒரு உண்மையான கலெக்டர் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா ஒரு ஒரு விஷயமும் வந்து உலகம் பூரா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. நம்ம தமிழ்நாடு மட்டும்தான், விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் மட்டும்தான் தெரியுது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க. ஆனால் உலகம் முழுவதும் மீடியாஸ் மூலிமா எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஏங்க, நம்ம நாடு என்ன பின்னோக்கியா போயிட்டுருக்கு? முன்னோக்கி வரணுங்க. எவ்வளோ நாள் ஆகுது? கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே ஆகுது நம்ம சுதந்திரம் கிடச்சி. இன்னி வரைக்கும் ஏன் நீங்கள் ஏங்க சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே பல நாடுகள் எவ்வளவோ முன்னேறி இருக்கு. அங்கெல்லாம் முன்னாடியே வந்து மெட்ரோ ட்ரெயின்லாம் வந்து ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடியே போட்டு முடிச்சிட்டாங்க. இன்னைக்கு வந்து நீங்கள் மெட்ரோ ட்ரெயின் போடுறீங்க, பாலங்கள் போடுறீங்க, சாலைகள் போடுறீங்க, எவ்வளோ ரயில்வே கிராசிங் இருக்குது. முக்கியமான இடங்கள் எல்லாமே வேலைக்கு போகிற இடங்கள்ல நிறைய பேர் இப்போ வந்து அடிபட்டு செத்து போயிடுறாங்க. நிறைய அம்பத்தூர், திருவள்ளூர் இது போன்ற சென்னையை சுற்றி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட லெவல் கிராசிங் இருக்குது. ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து ரயில்வே கேட்டை வந்து தாண்டி போகிறாங்க. இதில் ஒன்று ரெண்டு டெய்லி செத்துக்கிட்டே இருக்குது. ஸோ இதெல்லாம் என்ன ரயில்வே துறை வந்து என்ன பண்ணுது, தமிழக அரசு என்ன பண்ணுது, மத்திய அரசு என்ன பண்ணுது, ஏன் வந்து அங்கே சுரங்கப்பாதை வந்து அமைக்கலை அப்படின்றது தான் என்னுடைய கேள்வி. இந்த மாதிரி ஏகப்பட்ட மக்கள் வந்து கிராஸ் ஆகிற இடத்துல சுரங்கப்பாதைகளை சீக்கிரமாக விரைவாக நீங்கள் பண்ணி கொடுக்கணும். பண்ணி கொடுக்காத காரணத்தினால்தான் இத்தனை பிரச்சனைகள் நடக்குது. எனிவே, நான் டிரைவருங்களுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். எல்லா இடங்கள்லையுமே வந்து லெவல் கிராசிங் இருக்குது. லெவல் கிராசிங்கில் வந்துட்டு எல்லாருமே வந்து இறங்கி பார்த்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது ஸ்கூல் வேன் வேறு, நல்ல வேலை அதில் நாலு பேர் தான் இருந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அவன் மொத்த பேர் ஏற்றிட்டு வரும்போது இந்த பிரச்சனை நடந்திருந்தா ச்சே, இதெல்லாம் சொல்லவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு கொடுமை நடந்திருக்கும். யாருமே சோறு சாப்பிட்ருக்க முடியாது. தமிழ்நாடு அந்த அளவுக்கு கொந்தளிச்சு போயிருப்பானுங்க. நல்ல வேளை காலையில் விடிய காத்தால இது நடந்திருக்கு. மூணு பேரோட போச்சு. இருந்தாலும் அந்த மூணு பேருடைய அம்மா அப்பா சொந்த பந்தங்கள் எவ்வளோ வேதனைக்கு உள்ளாயிருக்காங்க அப்படின்றது. அது இல்லாமல் அந்த குழந்தைங்கள ச்சே எந்த அளவுக்கு அந்த ட்ரெயினை பார்த்துட்டு பயந்துருப்பாங்க. அந்த நொடி பொழுது அவங்க உயிர் போயிட்டு இருக்குதே அப்படின்னு எந்த அளவுக்கு அவங்க பயந்துருப்பாங்க, எந்த அளவுக்கு அவங்க வந்து அவங்களுடைய எல்லாத்தையும் இழந்திருப்பாங்க அப்படின்றத வந்து கடைசி கட்டத்தை நினச்சி பாருங்களேன் பார்க்கலாம். ஸோ அந்த அளவுக்கு இது வந்து நெஞ்சை உலுக்கிக்கின்ற ஒரு சம்பவம் இது. கண்டிப்பாக அரசு அதிகாரிகள் கவனத்திற்கொண்டு லெவல் கிராசிங் எங்கெங்கே இருக்கோ எல்லா இடத்துலையுமே வந்து தயவுசெய்து சுரங்கப்பாலம் போடுங்க ஐயா. ஏன் ஏன் இந்த மாதிரி மக்களுடைய உயிரை சாவடிக்கிறீங்க? நீங்கள் மாத்திரம் சம்பளம் வாங்கிட்டு ஜாலியாக சீட்டை அறுக்கிட்டு போயிடுறீங்களே. கண்டிப்பாக வந்து மக்களுக்காக கொஞ்சம் வேலை பண்ணுங்க, திட்டங்களை வகுத்து கொடுங்க. ஏங்க நம்மகிட்ட காசா இல்லை, எவ்வளோ காசு கிடக்கு. கிட்டத்தட்ட இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டியில் பல கோடி வருது, சாலை போக்குவரத்தில் ஏகப்பட்ட அமௌண்ட்டு வருது உங்களுக்கு. அப்படி இருக்கும்போது ஏன் இந்த மாதிரிலாம் வந்து பணத்தை வச்சு பிச்சைக்காரத்தனமாக நாட்டை வந்து இன்னும் பின்னோக்கி கொண்டு போகிறீங்க? நாட்டை முன்னோக்கி கொண்டு வர்றது பாருங்கள். டிரைவர்களே, ஒன்றே ஒன்று உங்களுக்கு சொல்கிறது, மீண்டும் ஒரு தடவை சொல்லிக்கிறேன். எப்பவுமே வந்து கேட்டு திறந்திருந்தால் கூட இறங்கி ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு வண்டி வருதா வரலையா அப்படின்ட்டு அதுக்கப்புறம் வண்டியை மூவ் பண்ணுங்க. தயவுசெய்து மத்திய மாநில ரயில்வே துறை அப்பப்போ வந்து விளம்பரம் பண்ணிக்கிட்டே இருக்குது. கேட்டை திறந்து இருந்தால் திடீர்னு போயிடாதீங்க, இறங்கி நின்று போகலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா போகணும். இந்த மாதிரி அஜாக்கிரதையாக போனதுனால எல்லாம் எவ்வளோ பெரிய விளைவு ஏற்பட்டிருக்குன்றதை பார்த்துக்குங்க. எனிவே நேயர்களே, இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.